அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஐந்து கிரகங்கள் ஐந்தாம் இடத்தில் இருத்தல், அதுவும் வந்து பன்னிரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது குழந்தைகள் மூலமாக ஒரு சின்ன சின்ன விரயங்கள், குழந்தைகளுக்கு ஒரு சின்ன சின்ன செலவு பண்ணுறது, உங்களோட தாட் ப்ராசஸால் சின்ன சின்ன செலவடைகிறது, தேவையில்லாமல் நீங்களாக யோசிச்சு எங்கேயாவது கொண்டு போய் பணத்தை இழக்கிறது, அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமா நீங்களாக யோசித்து வந்து பணத்தை செலவு பண்ணுறது, இந்த மாதிரி கற்பனை வந்து அதீத கற்பனையை மாறுறது, இதெல்லாம் கொஞ்சம் நடக்கும். அதில் மட்டும் கவனமாக விருச்சிக ராசிக்காரங்கள் இருந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளஸ் தான். நிறைய அமானுஷ்யங்கள் கிடைக்க போகிறது. இன்ட்யூஷன் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. அமைதியாக உட்கார போகிறீங்க. உங்களுடைய அமைதி மற்றவர்களுக்கு ஒரு மாதிரி ஷேக் பண்ணுறக்கூடிய அமைதியாக இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய இடம் குழந்தைங்களுடைய உடம்பை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குழந்தைகள் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. படிக்கிற குழந்தைகளாக இருந்தீங்கன்னா சூப்பராக படிக்க போகிறீங்க. அஞ்சாம் இடம் வழுக்கிறது, பயங்கரமான புத்திசாலித்தனம்லாம் மீறும். உங்களுக்கு ராகு அதிகமாக இருக்குது. எப்படி வந்து ஒரு கொஷினுக்கு டென் மார்க்க கொஷினே மூணு மார்க்காக பிரித்து, ரெண்டு மார்க்காக பிரித்து, பத்து மார்க்காக பிரித்து, அஞ்சு மார்க்காக பிரித்து எழுதிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஐடியா ஓடும் படிக்கிற குழந்தைங்களுக்கு. அந்தளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி யோசிப்பாங்க. ஏன்னா புதன்னாலே படிப்பு, புதன் ராகு சேர்க்கை கொஞ்சம் அப்படி வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள் குழந்தைகள்லாம். அப்படி விருச்சிக ராசி குழந்தைகள்லாம் வந்து நிறைய படிப்பில் அதி உன்னத நுட்பமாக தன்னுடைய செயல்பாட்டை வெளிப்படுத்துவார்கள். போயிட்டு வர இடங்கள்ல மட்டும் குழந்தைங்களா கொஞ்சம் கவனம். விருச்சிக ராசி பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு விளையாடும் போது, மேலேருந்து கீழே இறங்கும் போது ரொம்ப ரொம்ப கவனம். பெண் பிள்ளைகள் இன்னுமே கவனம். ஏன்னா புதன் அந்த இடத்துல உட்காந்துருக்கு. அதனால பெண் பிள்ளைகள் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட வலி வர்றதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உடனே இமீடியட்டாக போய் டாக்டரை பாருங்கள். அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா உடனே வெந்தயம் எடுத்து மோரில் கரைச்சி கொஞ்சம் குடிச்சிடுங்க. கொஞ்சம் வந்து உடம்பை பார்த்துக்கோங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் அடுத்தவர்களுக்காகவே உழைச்சிட்டே இருந்தால் எப்படி நம்மளை எப்போ பார்த்துக்கிறது? விருச்சகம் ஒரு இடத்துல ஏங்கிட்டு இருக்கு அப்படின்னா அங்கே பொதுநலம் ஏங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. விருச்சகம் வந்து பெண்கள் மாதிரியான ஒரு சுமை தாங்கி யாருமே இல்லை. நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அதனால் விருச்சிக ராசி பெண்களை இந்த தடவை அடுத்தவர்களுக்காக நம்ம பார்த்தது போதும். நம்மள கொஞ்சம் பார்த்துப்போம். நம்ம இருந்தால் தான் அடுத்தவங்களை பார்க்க முடியும். சுவர் இருந்தால் தான் சித்திரம். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். தேவையில்லாத மாமனார் மாமியாருடன் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, இல்லை மாமனார் மாமியாருடைய ஒரு சின்ன பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனம். நீங்கள் மருமகளாக இருந்தால் கொஞ்சம் மாமியார் மீதும், நீங்கள் மாமியாராக இருந்தால் கொஞ்சம் மருமகள் மீதும் அப்படி இப்படி கொஞ்சம் மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் கவனமாக இருங்க. அது சும்மா இந்த ஒரு மாதம் தான்.